ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து 60 வருடங்கள் உண்டு. 60 வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து 38வது வருஷம். இந்த 38வது வருஷம் வருகின்ற 13/4/2024, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா 1ஆம் தேதி தானே, ஆனா 14ஆம் தேதி வருது. அது 13ஆம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு 8:10 பெயர்ச்சி ஆயிடுது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் தான் வருட பிறப்பு மட்டும்தான். இந்த வருட பிறப்புல இந்த 12 ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் 31ஆம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது 47 பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 71 மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னிராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த 12 ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம விரிவா பார்ப்போம். அன்பான மேச ராசி அன்பர்களே, இந்த மேச ராசி காலபுருஷ தத்துவப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் ராசி. இந்த முதல் ராசியினுடைய அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இந்த வருடம் பிறக்கும் பொழுது உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்துல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, லாபம் தரக்கூடிய அந்த ஒரு ஸ்தானத்துல 11ஆம் இடத்துல இருக்கார் சனி பகவான். ஆட்சி பலம் 11ல. அதாவது சுபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் கெட்ட கிரகங்களா இருந்தாலுமே அது நன்மையத்தான் செய்யணும்னு ஒரு விதி. அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்காரு. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி அடையும் பொழுது உங்களுக்கு இந்த மேச ராசியை பொறுத்தளவுக்கு இந்த வருடம் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு வருடம். லாபஸ்தானமான 11ஆம் இடத்துலையும் செவ்வாய் சனி பகவான். சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வருடம் முழுவவே அங்கேதான் இருப்பார். குரு பெயர்ச்சி, அந்த குரு பெயர்ச்சி ஆகும்பொழுது ரொம்ப பெரிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஜென்ம குருவா இருந்தவர் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல ரொம்ப வலுக்குது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், இந்த வருட பிறப்பு வந்து தமிழ் புத்தாண்டு வருடப்பிறப்பு, இந்த வருஷத்துக்கு உள்ளான விஷயத்தையும் நான் சொல்ல வர்றேன் உங்களுக்கு. அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒரு வருஷத்துக்கு குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருப்பார். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு விடிவு காலம் தான். எந்த விதத்திலையும் குறைபாடுகள் இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பட்டாத கஷ்டங்கள் நீங்க ஓரளவுக்கு பட்டிருப்பீங்க. கண்டிப்பா கஷ்ட சூழ்நிலைகள் இருந்திருக்கும். வேலை வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சிலர் நபர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வேலை இழந்திருப்பீங்க. அந்த வேலையெல்லாம் திரும்பி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். கவர்மெண்ட் ஊழியராக இருக்கட்டும், தனியார்ல வெளியில வேலை பார்க்கக்கூடியவர்களாகட்டும், வெளியூர் வெளிப்பயணங்கள் சென்று சம்பாதிக்கக்கூடியவர்களாகட்டும், உள்ளூர்ல வருமானம் பண்ணக்கூடியவர்களாக இருந்தாலுமே, ஆண் பெண் யாரா இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு காலகட்டம். சிறு குழந்தைகள்லாம் படிப்புல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பா, அதாவது இரண்டாம் இடங்கிறது படிப்பு ஸ்தானம், அடிப்படை கல்வி, இதெல்லாமே ஓரளவுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேசராசியை பொறுத்த அளவுக்கு தனஸ்தானம் அப்படிங்கிறதே வந்து சிறப்பான விஷயம்தான். வேலை இழந்த கவர்மெண்டா இருக்கட்டும், கவர்மெண்ட் ஊழியர்கள் ஒரு சிலர், அதாவது ப்ரமோஷன், வெளியூர் வெளிப்பயணங்கள், அதில் ப்ரமோஷன் ஆகிறதுக்கு, சம்பள உயர்வு பெறுறதுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அது இல்லாமல் வந்து சூரிய பகவான் வந்து பார்த்தீங்க, சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கார். இந்த வருட பிறப்புல சுக்கிரன் வந்து உச்சத்துல இருக்கிறார், 12ஆம் இடத்துல. வெளியூர் வெளிப்பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்கும் அருமையான ஒரு காலகட்டம். புதனும் அங்கேதான் இருக்காரு, ராகு பகவானும் அங்கேதான் இருக்காரு. அப்போ வருமானங்கள் வந்து கை அதிகமாக ஒரு சேரக்கூடிய ஒரு விஷயங்கள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அது இல்லாமல் வெளியூர் வெளிப்பயணங்கள் எல்லாமே கை கொடுக்கும். ஒண்ணுதான் அப்படின்னு ஒரு விஷயத்த குறிப்பிட்டு சொல்லணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. இந்த சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பொதுவான பலன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த வருடத்துக்கு இந்த பலன் கண்டிப்பா நடக்கும். யார் யாருக்கு நடக்கும், யார் யாருக்கு நடக்காது, உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் கண்டிப்பாக உங்களுடைய விதி ஜாதகம் முதல்ல, இந்த விதி ஜாதகத்துக்கு அடுத்து இந்த தசாபுத்தி காலங்கள் நடக்கக்கூடிய கோச்சாரங்கள், எந்தெந்த கிரகம் எங்கெங்கே இருக்குங்கிறது முக்கியம். இதெல்லாம் வச்சுதான் ஒரு கரெக்டான விஷயங்கள் சொல்ல முடியும். இந்த விஷயத்துல நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கமெண்ட் பண்ணிருக்கீங்க. அதாவது ஜாதகம் பார்க்கறது உங்கள்கிட்ட எப்படி பார்க்கறது, எப்படி தொடர்பு கொள்றது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நிறைய கேட்டிருக்கீங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் கமாண்டை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு நாங்கள் அட்டன் பண்றோம், ஒரு சிலருக்கு அட்டன் பண்ண முடியாம போயிடுது. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க எந்த விஷயமா இருந்தாலுமே கீழே வந்து ஸ்கிரீன்ல பாருங்க நம்பர் வருது, அந்த இதில் நம்மளை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய சந்தேகங்களா இருக்கட்டும், ஜாதகம் பார்க்கறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், திருக்கணித முறைப்படி பாரம்பரிய முறைப்படி கையில தான் எழுதுறாங்க. மிஷின்லையோ இப்போ பிரிண்டிங்கோ அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ அந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் இருக்கும்போது குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா ஒரு வருஷம் முடிஞ்சு பிறந்த நாள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஜாதகம் எழுதலாம். நிறைய 5 வயசு 10 வயசு வரைக்கும் கூட எழுதாம வச்சிருக்காங்க. அதுவே ஒரு வகையில ஒரு தோஷத்தை குறிக்கும். அதனால நம்மளை தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல நம்பர் வருது, நம்மளை கண்டிப்பா தொடர்பு கொள்ளுங்க. சரி, இந்த வருடத்தினுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். இந்த குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம். இந்த வருடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 38வது வருஷம் நமக்கு. இந்த 60 வருடங்கள் உண்டு. தமிழ் வருடத்துல 60 வருடங்கள் உண்டு. இந்த 60 வருஷத்துக்குமே பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு மாபெரும் மகான் சித்தர் அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருஷத்துக்கும் இதுதான் விதி, இதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எழுதி வச்சுட்டு போயிட்டார்.
அந்த விஷயத்தை நம்ம படிச்சு அதை நம்ம சொல்றதுங்கிறதே இன்னைக்கு பெரிய விஷயமா இருக்கு. அப்ப 60 வருஷத்துக்கு முன்னாடி, 60 வருடங்களுக்கு, அதாவது அவருடைய எழுதி வச்ச விஷயங்கள் அது முன்னாடி 60 வருடங்களுக்குமே முன்கூட்டியே எழுதி வைக்கிறாருன்னா அப்ப எந்த அளவுக்கு ஞானம் இருந்திருக்கும். கண்டிப்பா அந்த சித்தர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இடைக்காட்டு சித்தர். இந்த இடைக்காட்டு சித்தர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெண்பா எழுதி வச்சுட்டாரு. அவர் சொல்லிட்டு போன விஷயத்தை நம்ம எடுத்து சொல்றோம். இன்னைக்கு நம்ம ஒன்றும் பெருசா கண்டுபிடிச்சு அதை பெரிய விஷயமா நம்ம மக்களுக்கு சொல்லலை. அந்த இந்த விஷயத்தை நம்ம ஒரு இது மூலியமா அடுத்தவங்களுக்கு தெரிவிக்கிறோம், அதை 4 பேர் கேட்குறாங்க அப்படின்னா அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பாக்கியம் கண்டிப்பா. சரி, இந்த மேச ராசிக்கு இதுவரை இருந்த ஒரு சில குறைபாடுகள் எல்லாமே நன்மையா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. உங்களுடைய ராசிக்காக ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்காரு. அது இல்லாம உங்களுக்கு 11ல லாபஸ்தானத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் சனி, சனி செவ்வாய் செயற்கை. ஒரு சில ஜாதகத்துல விதி ஜாதகத்துல சனி செவ்வாய் செயற்கை இருக்கு அப்படின்னா ஒரு வகையில தோஷம்னு சொல்லுவோம். அதை நம்ம இப்ப எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம பாக்குறது வருஷத்துக்கு உண்டான பலனை மட்டும் பார்க்கிறோம். ஒருத்தருடைய தனிப்பட்ட முறையில விதி ஜாதகத்தை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அப்பதான் இந்த ஒரு விஷயங்களை கொண்டு வரணும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த வருடமாகப்பட்டது உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி, 2க்கும் 7க்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெறக்கூடிய காலகட்டம், பணத்துக்கு அதிபதி அசுரகுரு அவர். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு ஒரு இன்பத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன். ஒரு கணவன் இருக்க ஒரு ஆணுக்கு வந்து ஒரு மனைவியை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு மனைவி அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். ஆண் அப்படின்னா சுக்கிலம், பெண் அப்படின்னா ஸ்ரோனிதம். ஒரு குழந்தை பிறப்பு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னா இவருடைய அனுக்கிரகம் இல்லாம நடக்கவே நடக்காது. அப்படிப்பட்ட குரு பகவான் வந்து உச்சமடையும் பொழுது குழந்தை ஸ்தானம், யாராருக்கு குழந்தைகள் இல்லையோ இந்த வருடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து மன மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும், பண வரவுகள் வரும். அதாவது ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க, அப்ப அது வந்து பாத்தீங்க அப்படின்னா உனக்கு என்னப்பா சுக்கிர தசை நடக்குது, நீ அள்ளி கொட்டிடுவ அப்படின்னு சொல்றது உண்டு. அதுவே தலையில்லாவும் மாறுறதும் உண்டு. அவர் அவருடைய விதி அமைவை பொறுத்து.
அவரவருடைய விதி அமைப்புல சுக்கிரன் எந்த நிலையில, நல்ல நிலையில இருக்காரா கெட்ட நிலையில இருக்காரா, அதை வச்சுத்தான் மற்ற விஷயம். அது ஜாதகம் பார்க்கறத வச்சு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உள்ள அதிபதி புதன் அங்கேதான் இருக்காரு. அவர் நீசம் பெற்றார். அந்த இடத்துல மீன ராசியில நீசம் பெற்று வக்ரமும் ஆகிறார். நீசம் பெற்று வக்ரம் ஆகிறது ஒரு சில நேரத்துல உச்சத்துக்கு சமமாகும். இந்த கிரகம் 2ஆம் இடம் ராகுவோட சேர்ந்து உச்சம் பெறதுனால வெளியூர் வெளிப்பயணங்கள் சம்பாதிக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா திருமணம். திருமணம் சார்ந்த விஷயங்கள். நீண்ட நாள் பொண்ணு பார்க்கறேன் எனக்கு கிடைக்கவே இல்லை, மாப்பிள்ளை பார்க்கறேன் கிடைக்கல. ஆண் பெண் யாராக இருந்தாலும் இந்த வருடத்தினுடைய அமைப்பே ஆண்களை விட பெண்களுக்கு அதிக முன்னுரிமை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆண்களை விட பெண்களுக்கு முன்னுரிமை கண்டிப்பா இருக்கும். வேலையிலையும் சரி, வெளியூர் போறதும் சரி, படிப்புலையும் சரி, எல்லா வகையிலையும் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வருடமா அமையும் இந்த குரோதி வருடம். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு திருமணம் நடத்தி வைப்பார் கண்டிப்பா. அப்படி இல்லாம மறுமணம் நிறைய பேர், அதாவது திருமணங்கள் நடக்குது, ஒரு சிலர் கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடுறாங்க, பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் வந்துடுது. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து மறுமணம்னு ஒண்ணு உண்டு அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி காலகட்டங்கள் கண்டிப்பாக கைகூடும். அப்ப உங்களை பொறுத்த அளவுக்கு எந்த வகையிலையுமே ஒரு குறைபாட்டுல இருந்து வெளிவர்றதுக்கான காலகட்டம் உண்டாயிரும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசி, இந்த முதல் ராசியிலே குரு பகவான் ஜென்ம குருவாவே அமர்ந்திருந்தாரு. இந்த ஜென்ம குருவா அமர்ந்திருந்ததும், அதாவது ஜென்மத்துல குரு இருந்துச்சு அப்படின்னா குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு தான் பலன் அதிகம். இந்த பார்க்கக்கூடிய பார்வையும் 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. 5 அப்படிங்கிறது குழந்தைகள் ஸ்தானத்தை குறிக்கும், 7 அப்படிங்கிறது கலத்திர ஸ்தானத்தை குறிக்கும், 9 அப்படிங்கிறது பூர்வ புண்ணியம், அப்பா, அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தை குறிக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அப்பாவினுடைய உடல்நிலைகள் கண்டிப்பாக உங்களுடைய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அப்பாவினுடைய உடல்நிலைகள், குடும்பஸ்தானங்கள், அதாவது சிறு சிறு சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் பிரிவுல இருப்பாங்க, அவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்க அவங்க வீட்டுல இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உள்ள தம்பதிகள் கூட ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். அப்படி கிடைக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். சரி, இந்த ராசியில 3 நட்சத்திரங்கள் வருது.
இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் பொதுவான விஷயத்த சொன்னோம். அந்த நட்சத்திர ரீதியாகவும் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ ஒரு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பலனை கொடுக்கும், அந்த நட்சத்திரத்தினுடைய இது எப்படி இருப்பார். பொதுவாகவே இந்த மேசராசி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரராசி. சரராசி அப்படின்னாலே வந்து கொஞ்சம் வேகம், விவேகம் எல்லாமே அதிகமாக இருக்கும். இந்த வேகங்கள் இருக்கக்கூடிய அளவுக்கு விவேகமும் இருக்கும். ஆனால் கோப குணங்களும் அதிகமாக இருக்கும். இந்த கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணமும் இருக்கும். அப்போ இந்த செவ்வாய் அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வர்றதுனால சனி பகவான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுப்பார். சனி அப்படின்னாலே ஆட்சி பலம் பெற்றிருக்கு. ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால சனி செவ்வாய் சேர்க்கைங்கிறது அவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம் இல்லை. ஆனால் உங்களுக்கு சுபஸ்தானத்துல அவர் வர்றதுனால நன்மையத்தை செய்வார். சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். கேது ஞானக்காரகன். அஸ்வினி நட்சத்திரம் ஒரு ராசியில முதல் நட்சத்திரம் அமையுது ஒருத்தருக்கு அமையுது அப்படின்னா அது ரொம்ப பெரிய விஷயம். அவருடைய செயல்பாடு மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாருங்க. கேது அப்படின்னா ஞானக்காரகன்னா அதீத ஆசை குணங்கள் இருக்காது. எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்குவாங்க. ஒரு பசி அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்வாங்க. அது மட்டும் இல்லை, எந்த விதத்திலையுமே ஒருத்தருக்கு நன்மையை செய்யணுங்கிற ஒரு நட்சத்திர அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கேதுவுடைய நட்சத்திரம். கேது வந்து ஞானக்காரகன், ஞானத்துக்கு உரியவர். ஒரு குருவும் கேதுவும் ஒன்றாக ஒரு இணைவு வருது அப்படின்னா அவங்க வந்து ஒரு விக்கிரகம் வச்சு கும்பிடுற அளவுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட உண்டு. அந்த வகையில இந்த குருவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசியிலேயே இருக்காரு. மேச ராசியிலிருந்து உங்களுடைய அவருடைய இடத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சியாகி அஞ்சாம் பார்வையா கேதுவை பார்க்கிறார். அஞ்சாம் பார்வையா கேதுவை பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதனை உங்க நட்சத்திர அதிபதியை பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நிறைய கோயிலுக்கு போவீங்க. கண்டிப்பா வந்து முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது நிறைய பண்ணுங்க. இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்யாணமே ஆகலை, ரொம்ப சிக்கல்ல இருக்கேன், அந்த மாதிரியெல்லாம் உள்ள ஒரு நபர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முருகன் கோயில் ரொம்ப சிறப்பு. அதுலயும் குறிப்பிட்ட இடங்கள்லாம் இருக்கு. சிக்கல் அப்படின்னாலே சிக்கல்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த அங்கே போய் அதை வழிபாடு பண்றீங்க அப்படின்னா முருகனுடைய வழிபாடு, அந்த வழிபாடு அது ரொம்ப ரொம்ப ஒரு நன்மையை தரும். அப்போ உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மேச ராசி அன்பர்கள் ஒரு சில ஸ்தலம், அதாவது வந்து முருகனுடைய வழிபாடு எங்கே போகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் கூட இல்லை. நமக்கு அருகில பக்கத்துல முருகன் கோயில் எங்கெங்கே இருக்கோ அவங்க அந்த மாதிரி ஒரு வழிபாடுகள் பண்றது மிக மிக அவசியம்.
அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தரும். லாபஸ்தானத்துல இருக்காரு, அவரை வழிபடும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. கஷ்டத்துல இருக்க யாரா இருந்தாலுமே, ஆண் பெண் யாரா இருந்தாலும், சின்ன வயசுல இருந்தாலும் பெரிய வயசுல இருந்தாலும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பரணி நட்சத்திரம். பரணி தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. பரணி வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு உச்சத்துல இருக்கிறதுனால 12ஆம் இடத்துல உச்சத்துல இருக்காரு. வெளியூர் வெளிப்பயணங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த வாய்ப்புகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனாகப்பட்டவர் ஒரு ஆசைகளை அதிகப்படுத்தக்கூடியவர், ஆசைகளுக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு மனைவி ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவர். இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம் சுக்கிரனை பத்தி. அப்படிப்பட்ட ஒரு கிரகம் உச்சம் பெறும்பொழுது, ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா 0% மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா 100 மடங்கு. ஒரு கிரகம் உச்சம் பெறுது அப்படின்னா 200 மடங்கு பலனை தருவார். அப்ப அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள், பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய நட்சத்திர அதிபதி உச்சம் பெறும் பொழுது எந்த வகையிலையும் ஒரு வகையில நீங்க உச்சம் பெற போறீங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம். இது பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி சூரியன். அவர் உங்களுடைய ராசியில இந்த வருடப்பிறப்புல சித்திரை மாசத்துல வர்றாரு அப்படின்னா அவருடைய நிலை என்ன அப்படின்னா உச்சம். கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் விஷயமா மற்ற மற்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு. கவர்மெண்ட்ல ஊழியர் ஆகணும், அதுல ப்ரமோஷன் கிடைக்கிறது, புதுசா வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கண்டிப்பா நடக்கும். அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியஸ்தானம். அதனால வந்து இந்த கார்த்திகை நட்சத்திரம் சூரியன் உச்சம் பெறும் பொழுது இருக்கக்கூடிய கிரகங்களே ராஜ கிரகம் சூரியன். அவரை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்ப சூரியனே உச்சம் பெறாரு அப்படின்னா கண்டிப்பாக இழந்த வேலைகள், வெளியூர் வெளிப்பயணங்கள், புதுசா வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமா இருக்கு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.